ஒரு கட்டமைக்கிறது இருக்குல்ல, அதுக்கு கருத்து கேட்காமலே நீங்க செஞ்சுட்டு போயிடலாம். இது ஒரு
மீண்டும் இந்த திட்டம்
சும்மா ஒரு கண்துடைப்புக்காக ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை கொண்டு வரதை நம்ம ஏற்க இயலாது. இங்கே உங்களுக்கு தெரியும், அனல் மின் உற்பத்தி நிலையத்துக்கு அருகில் குடியிருக்கிற என் மக்கள்கிட்ட வீடு வீடாக சென்று நீங்க கருத்து கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதனால வருவாய் கிடைக்கும், வாழ்க்கை தரம் உயரும்னு சொல்ற வாழ்ற இடத்தையே இழந்துட்டு வாழ்வாதாரத்தை எப்படி பெருக்குவீங்க? வருவாயை பெருக்கினா நீங்க போய் வாழ்றது? உங்களுக்கு தெரியும் இந்த உலர் சாம்பலால் வருகிற கேடு என்னன்னு. இப்ப நீங்க இதே ஊடகத்தை கொண்டு அப்படி பயணிச்சு பாருங்க, எத்தனை எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் வந்து இந்த உலர் சாம்பலால் மூடி நாசமாக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. வீடுகளை பாருங்க, அங்கே காயிற துணிகளை பாருங்க, குடிக்கிற அங்க இருக்கிற என் மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க.
தொள்ளாயிரத்தி
சாப்பாடை தட்டுல வச்சீங்கன்னா அது சாம்பலா தான் நிறையும். நீங்க தண்ணீரை வச்சீங்கன்னா சாம்பலா தான் இருக்கும். நீங்க இந்த இந்த மாதிரி நான் கருப்பு சட்டை போட்டுட்டு உள்ள போயிட்டு திரும்பினேன்னா ஒரு சாம்பல் நிற வண்ணத்துல தான் என் சட்டை இருக்கும். அப்படின்னா அந்த வாழ்விடத்துல காற்றுல எதை எந்த எந்ததை காற்றை சுவாசிப்பனா, உலர் சாம்பலை சுவாசிப்பனா? அப்ப நான் எப்படி வாழ முடியும்? என் வாழ்விடத்தை வாழ்வாதாரத்தை இழந்துட்டு எனக்கு வருவாய் பெருக்கி கொடுத்து நீ என்ன பண்ண போற? மின் உற்பத்திக்கு வேற வழியே இல்லைன்னா நீ பேசுறது சரி. அதான் சூழியலுக்கு எந்த கேடும் இல்லாத காற்றாலை இருக்குது, சூரிய ஒளி மின்பூங்கா இருக்குது, சூரிய தகடில் சூரிய ஒளி தகடில் தயாரிக்க முடியும், கடல் அலையை தயாரிக்க முடியும். இப்ப நீங்களே வந்துட்டீங்க, காற்றாலை சூரிய ஒளிக்கு மின்பூங்கா அமைச்சு வந்துட்டீங்க. அதைத்தானே விரிவாக்கம் செஞ்சுட்டு போகணும். அதையெல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டு இயற்கைக்கு எந்த கேடும் இல்லாத மின் உற்பத்தி நிலையங்களை எல்லாம் மின் உற்பத்தி வாய்ப்பை எல்லாம் தனியாருக்கு கொடுத்துட்டு கொடும் திட்டங்களை நிலக்கரியிலிருந்து அணு உலையிலிருந்து அனல் புனல் எல்லாவற்றையும் அரசு வச்சுக்கிட்டு இப்படி இதை விரிவாக்கம் செய்யணுங்கிறத ஏற்க முடியாது. அந்த கருத்தை தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன். சூழியலுக்கு என்னென்ன மாதிரியான கேடுகளை இது விளைவிக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்ப மாற்று மின்பெருக்கம் இருக்கும்போது அந்த திட்டத்தை நோக்கி அதை நோக்கி நீங்க நகருங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மீறி இது நிறுவப்பட்டு தான் ஆக வேண்டும் என்று கருத்து சொல்கிற பெருமக்கள் இந்த அனல் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிற அந்த நிறுவனத்திற்கு அருகிலேயே நீங்கள் வந்து குடியிருங்கள், இது தேவை என்று அப்போது வலியுறுத்துங்கள். நாங்கள் அதை ஏற்கிறோம். எந்த கருத்தும் எங்களுக்கு எதிர்கருத்து இல்லை. நீங்க இங்க வாங்க, நாங்க நீங்க குடியிருக்க இடத்துக்கு போறோம், அவ்வளவுதான். நாங்க அதுதான் எங்களுடைய பதிவு.